நம்ம அப்படியே எல்லாரும் காமிச்சிருங்க. எல்லாரும் விநாயகர் பெருமானுக்கு ஊதுபத்தி காமிச்சிட்டீங்க, வாழைப்பழம் நைவேத்தியம் பண்ணிட்டீங்க, சூரியதேவானை காட்டுங்க. ஓம் ஆதி பூஜாய தேவாய தந்தமோதகதாரணே வல்லபாபான காந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். ஓம் நமோஹ விராதபதயே, ஓம் நமோஹ கணபதயே, ஓம் நம பிரமதபதயே, ஓம் நமஸ்தே அஸ்து லம்போதராய, ஓம் ஏகதந்தாய, ஓம் விக்ன விநாசினே, ஓம் சிவசுதாய, ஓம் ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நம. மகாகணபதி எல்லாம் வேண்டிங்க. எந்த செயல் ஆரம்பிக்கிறதாலும் மகாகணபதியை வழிபட்டு தான் ஆரம்பிக்கணும். அவர் வழிபாடு தான் பண்ணிக்கோ. இந்த புஷ்பத்தை எடுத்து வேண்டிங்க. கையில் எடுத்து புஷ்பம்னா பூ எடுத்து வேண்டிங்க. நிறைய பூ கொடுத்துருக்காங்க, அதை கொஞ்சமா எடுத்துங்க. கையில் எடுத்து வேண்டிங்க. ஓம் கணானாஹந்துவா கணபதிஹிம் அவாமகே கவிங்கவீனா உமஸ்திரவஸ்தமம் சேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதஹான ஸ்ரண்வன்னோ தேவி ஸ்ரீதசாதனோ முதாகரத்த மோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதராவதம் சகம் விலாசிலோக ரக்ஷகம் அநாயகை கணாயகம் விநாசி தேவ தைத்யகம் நதாசுபாசுநாசகம் நமாமி தம் விநாயகம் நதேதராதி பீகரம் நவோதிதார்க்க பாஸ்வரம் நமசுராரி நிர்ஜரம் நதாதிகாபதுத்தரம் சுரேஸ்வரம் நிதீஸ்வரம் கஜேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் தமாஸ்ரயே பராத்பரம் நிரந்தரம் சமஸ்தலோக சங்கரம் நிரஞ்சதைத்ய குஞ்சரம் தரேதரோதரம் வரம் வரே பவக்திரமக்ஷரம் கிருபாகரம் க்ஷமாகரம் முதாகரம் யஜஸ்கரம் நமஸ்கிருதாம் நமஸ்கரோமி பாஸ்வரம் அகிஞ்சநாதரூபணம் சிரந்தனோக்தி பூஜனம் புராரி பூர்வ சர்வணம் சுராரி சர்வ சர்வணம் அதகணேச பஞ்சரத்ன மாதரேன சோஸ்வராதே. சொல்லுங்க. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரி போலும் எயிட்டினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மீன் நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான்பாதம் தப்பாமர் சார்வார் தமக்கு. பூஜையில கலந்துக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே. உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அதை வேண்டிக்கிட்டு சொல்லுங்க. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமர்ப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேதோ சர்வதா. ஒரு ரூபா காசு கேளுக்கிறீங்களா? வேண்டிங்க வேண்டிங்க. யோபாம் புஷ்பம் வேதாம் புஷ்பவாம் பிரஜாவாம் வசுமாம் பவதி யஏவம் வேதாம் யோபாமாயதனம் வேதாம் ஆயதனவாம் பவதி நக்ஷத்ராமாயதனம் ஆயதனவாம் பவதி யோ வாயோராயதனம் ஆயதனவாம் பவதி சித்தி மகாகணபதிமுத்தனிம வேதோத்திர மந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சொர்ணபுஷ்பம் சமர்ப்பயாமி. புஷ்பத்தை போட்டு சொர்ண புஷ்பத்தை வேண்ட புஷ்பத்தை விநாயகர் பாதத்தில் போட்டுருங்க.
திரும்பவும் அச்சதை கையில் எடுத்துங்க. ரெண்டு கையில அச்சதை, ரெண்டு கையில அச்சதை எடுத்துங்க. சுக்லாம்பரம் போட்டீங்க. 5 தடவை அச்சதை மஞ்சள் கலந்த அரிசிக்கா, மஞ்சள் கலந்த அரிசி அச்சதை எடுத்துங்க. மஞ்சள் கலந்த அரிசி ரெண்டு கையில வச்சு சுக்லாம்பரம் கொட்டிங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் திருபுஜம் பிரசன்னவதனம் தாகே சர்வவிக்னோப சாந்தகே பிராணானாமியக தக்ஷதுரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நக பிரஜோதயாது. எல்லாருமே சொல்லிக்கலாம். சங்கல்பத்தை எல்லாரும் சொல்லிக்கலாம். சொல்லுங்க. மமோ வாக்த சமஸ்த துர்தக்ஷ துவார ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்ஞா பரமேஸ்வர பிரீத்யார்த்தம் சுபாப்யாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः திவீரிய பராத்தே சுவேத வராககல்பே வைவஸ்வதே மன்வந்தரே அஷ்டாவிகும் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்பூத்வீபே பாரத வருஷே பரதஹண்டே மேரோஹோ தட்சிணே பார்சிவே சகாப்தே அஸ்மின்னே வர்தமானே விவஹாரிகே சஷ்டி சம்மஸ்ரணாம் மத்தியே சுபயோக சுபஹரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் அஸ்ய யஜமானஸ்ய. பூஜையில் கலந்துக்கிட்டவங்க யார் கலந்துருப்பீங்க அவங்க பேர், திருமணம் எந்த திருமணமான வீட்டுக்காரங்க பேர், குழந்தை பேரை சொல்லிக்கிங்க. திருமணமாகாத பெண்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா அப்பா அம்மா பேரை சொல்லிக்கிங்க. பெண்கள் கலந்துக்கிட்டவங்க தன்னுடைய வீட்டுக்கார பேரை சொல்லிக்கிங்க. உங்களோட.